meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். ஊழல்னா இதுதான் ஊழல். மூவாயிரம் கோடி ரூபாய் ஊழல், அதை தாண்டி முப்பத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் ஊழல் எங்கு நடந்த, ஏது நடந்த? அத்தோட நிசங்க சேனாதிபதி கெஹலிய ரம்புக்கொல்லையுடைய அன்பு மகளுக்கு பதிமூணு லட்சம் மாதாந்தம் சம்பளம் கொடுத்து வந்த கதையை இப்போது நோண்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை பற்றிய கதைதான், அம்சம்தான் இன்றைய காணொளி. முதல்ல மூவாயிரம் கோடி ரூபாய் ஊழல், அந்த ஃபைலுக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி ஹரிசன். கிராமிய கிராமிய பொருளாதார கிராமிய கால்நடை வளர்ப்பு சம்பந்தமான அமைச்சராக இருந்தார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும். இந்த மனுஷனுடைய ஒரு சாதனை தான் இந்த ஊழல். மூவாயிரம் கோடி என்ன ஊழல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாட்டில் போஷாக்கு வேணும், கிராமத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு ஏதோ ஒரு வகையில வாழ்வாதாரத்தை கூட்டிக் கொள்ளணும் அப்படின்ற ஒரு போர்வையில ஒரு ப்ரொஜெக்டை அந்த நல்லாட்சி என்று சொல்லுகின்ற அந்த பொல்லாத ஆட்சியில ஆரம்பிக்காங்க. ஆஸ்திரேலியால இருந்து மாடுகள் இறக்குமதி செய்யணுமாம். அந்த மாட்டினுடைய எண்ணிக்கை வந்து இருபதனாயிரம் பசு மாடுகள், பால் மாடுகளை இறக்குமதி செஞ்சு கிராமங்கள்ல போஷாக்கை கூட்டிக் கொள்ளலாம் அப்படின்ற பேர்ல இந்த ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சாங்க. இறுதியில் என்ன நடந்த அப்படின்ற ஒரு விஷயம் இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. இப்ப என்ன தகவல் சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து இதுவரைக்கும் போஷாக்கு பால் மாடு பசுமாடு அப்படின்னு சொல்லி இறக்குமதி செய்த மாடுகள் எல்லாம் சேப்புல போட்டுக்கொண்ட தொகை என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு நட்டத்தை ஏற்படுத்தியதாக தெரிய வந்திருக்குது. மஹிந்தக்கள் அவங்கள சார்ந்தவங்க லேசானவங்களா? சரி, இந்த ஒரு கதையில நாங்க முதலாவது பேச போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பி ஹரிசன் அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துறவர் மட்டுமல்ல, பல்வேறு காலகட்டத்துல அமைச்சராக இருந்தவர். அந்த அமைச்சுக்கு கீழே தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலப்பகுதிக்குள்ள மக்களை வளப்படுத்தணும், கிராமங்கள்ல ஏதோ ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும், அவங்களோட வாழ்வாதாரத்தை கூட்டிக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிதான் இந்த திட்டம் ப்ரொஜெக்ட் வருது. இந்த ஒரு விஷயம் குறித்து ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஒரு ஜனாதிபதி ஆணைக்குழு நிறுவி இதை விசாரிங்க, மாட்டையும் விசாரிங்க, மாட்டை வச்சு களவெடுத்த மாடுகளையும் விசாரிங்க அப்படின்ற மாதிரி ஜனாதிபதி ஆணைக்குழுவை நிறுவினார். இந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு முதன்முறையாக சாட்சியம் பெறுவதற்கும் இது சம்பந்தமான விசாரணைக்கும் யார் உள்வாங்கப்பட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பி ஹரிசனுடைய அமைச்சனுடைய செயலாளராக இருந்தவங்க ரேணுகா ஏக்கநாயக்கைய கூப்பிட்டாங்க. ரேணுகா ஏக்கநாயக்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய செயலாளராக இருந்தவர் சமன் ஏக்கநாயக்க, அவருடைய அன்பு மனைவி. அங்கேயும் செயலாளர், இங்கேயும் செயலாளர். இவங்களை கூப்பிட்டு கேட்டாங்க, இந்த தொகைக்கு மாடுகள் இறக்குமதி சம்பந்தமாக நீங்க ஏதாவது கைச்சாத்திட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, நான் கைச்சாத்திட்டேன், ஆனா மாடா ஆடா என்னன்றது எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னான். ஒரு அமைச்சருடைய செயலாளருக்கு இத்தனை கோடி பொறுமதியான ஒரு ப்ராஜெக்ட் நடக்கும் போது அது ஆடா மாடா மனுஷனான்றது கூட தெரியாம கையொப்பம் இட்டதாக அவ சொல்றா. ஏன்னா அவங்களுக்கு பதவி கொடுத்தது யாரு? மேல உள்ளவங்க. என்ன சொல்லியிருப்பாங்க? உங்களோட வேலை சைன் வைக்கிறது மட்டும்தான், காற்று இடத்துல சைனை வச்சு அனுப்புங்க அப்படின்றது தானே. அதுக்கு தானே அவங்களுக்கு கொமிஸ் போகுது. எப்படி கொடுத்தீங்க, மாடு வந்துச்சா அப்படின்னு கேட்டதுக்கு, மாடு வந்துச்சு, அதை நாங்க ஒவ்வொரு விவசாயிக்கும் பார்த்து கொடுத்தோம், விவசாயத்தை இருந்து நாலு லட்சம் ரூபாய் வாங்கினோம் அப்படின்னு அவ சொன்னான். மாட்டுலையும் நாலு லட்சம் ரூபாய் விவசாயிட்ட வாங்கிட்டா மாட்டை கொடுத்தீங்களா? ஓகே, என்ன திட்டம் இதுல? போஷாக்குள்ள பால் உற்பத்தி செய்யணும், தன்னிறைவான பாலை நாங்க உற்பத்தி செஞ்சு கொள்ளணும், விவசாயியோட வாழ்க்கையை தரம் உயர்த்தணும் அப்படின்னு சொன்னான். அந்த நோக்கமெல்லாம் எந்த ப்ரொஜெக்டை நடந்துச்சா அப்படின்னு கேட்டதுக்கு ஃபெயில் அப்படின்னு சொன்னாரு. அதை சேர் ஃபெயில் மாதிரி இந்த ப்ராஜெக்டும் ஃபெயில் அப்படின்னு அவ சொல்லிட்டா. ஏன்னு கேட்டதுக்கு அவ சொன்ன ஒரு விஷயத்த வந்து, இறக்குமதி செய்யப்பட்ட மாடுகள் எல்லாமே, பசு மாடுகள் எல்லாமே, பால் மாடுகள் எல்லாமே நோயோடு இருந்தது, அதனால அது சக்சஸ் இல்லாம முடிஞ்சு போச்சு அப்படின்னு அவ சொல்லியிருக்கிறா. மாடும் போச்சு, கூடவே நாட்டினுடைய சல்லியும் போச்சு. விவசாயிக்கு என்ன நடந்துச்சு? மாட்டை பராமரிக்க மருந்து கொடுத்தான், நாலு லட்சம் ரூபாய் காசையும் இழந்து கடைசியில மாட்டுக்கு வைத்தியம் செஞ்சு இந்த விவசாயிக்கு பைத்தியமும் பிடிச்சு போச்சு. இறுதியில என்ன, விவசாயி எறும்பு சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த, வாயை கட்டி வைத்த கட்டி சேர்த்த நாலு லட்சம் ரூபாயும் காத்துல போயாச்சு. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு மோசடியில மூவாயிரம் கோடிக்கும் அதிகமான பணம் ஊழல் நடந்திருப்பதாக அன்றிருந்த ஜனாதிபதி ஆணைக்குழு விசாரணைகளை முடிச்சிருந்தாங்க. இதுக்கு பிறகு சட்ட நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னதுக்கு பிறகு எங்கேயுமே அந்த ஃபைல் நகரல. இப்ப என்னன்னு கேட்டா ஒரு ஆறுதலான விஷயம், இந்த ஒரு விஷயம் விசாரணைக்கு வருகிறது என்பதை தாண்டி நமக்கு நாடாவது மிஞ்சிச்சே, இல்லைன்னா அதையும் வித்துட்டு சோழியை பார்த்திருப்பாங்க. இவங்க அடிச்சது வந்து விவசாயியினுடைய அடி வயிற்றுல, வெயிலை தாங்கினவன், பனியை தாங்கினவன், தனிமையை தாங்கினவன், வறட்சியை தாங்கினவன், வறுமையை தாங்கினவன். ஆனா அவன் வயிற்றில் அடிச்சாங்களே, கடைசியில வரும் புலம்பல் தான் விவசாயிக்கு மிஞ்சுது. இதுக்கு நீதி வேண்டும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய மிக முக்கியமான கோரிக்கை. பால் மாட்டை இறக்குமதி செய்த கோடிகளை சம்பாதித்த கேடிகளும் அந்த மாடுகளும் உள்ளே போறதுக்கான வழிவகைகள் உருவாகுமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. நிச்சயமாக உருவாகும் என்ற நம்பிக்கை மீசான் டிவிக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு விஷயம் வந்து, கெஹலிய ரம்புக்குவல்ல அவங்களுடைய அன்பு மகளுக்கு வந்து பல்வேறு விசாரணைகள் தொடங்கியிருக்கு இல்லையா? அந்த விசாரணையில அவங்களோட வங்கி கணக்கு மாதாந்தம் பதிமூணு லட்சம் அவங்களோட வங்கியில வைப்பிடப்பட்டிருக்கு. பதிமூணு மாதங்கள் கிட்டத்தட்ட ஒரு கோடி அறுபத்தொன்பது லட்சம் மாதாந்தம் தவறாமல் இந்த வங்கி கணக்குக்கு இந்த பணம் வந்தது எங்கிருந்து பார்த்த அப்படின்னு தேடி பார்த்ததுல ஊ லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் தான் வந்து, எவன்கா நிறுவனத்தினுடைய தலைவர் நிசங்க சேனாதிபதி அந்த பணத்தை கொடுத்திருந்தாரு. இப்ப நிசங்க சேனாதிபதியை இப்போது கொடைஞ்சி வறுத்தெடுக்க விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போது பல தினங்களாக அவரும் வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு வந்து விசாரணைக்கு வந்து போயிருக்கிறாரு. ஏன் கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க? இந்த நாட்டுல பதிமூணு லட்சம் பெறுற அளவுக்கு எந்த தொழில் இருக்கு? ஜனாதிபதிக்கு அவ்வளவு சம்பளம் கிடையாது, பிரதமருக்கு அந்த சம்பளம் கிடையாது, பாராளுமன்ற உறுப்பினருக்கு அந்த சம்பளம் கிடையாது, ஏன் வைத்தியர்களுக்கு கூட அந்த சம்பளம் கிடையாது. கேகல ரம்புக்வெல்லவுடைய மகளுக்கு மட்டும் பதிமூணு லட்சம் எதற்காக கொடுத்தாரு அப்படின்னு ஒரு கேள்வி இப்போது மிகப்பெரிய ஒரு பேச பொருளாக மாறி இருக்கு. இது நிச்சயமாக கருப்பு பணத்தை வெள்ளப்பணமாக மாத்துறதுக்கான ஒரு யுக்தியாக இருந்திருக்கணும். காரணம் என்ன, கேகல ரம்புக்வெல்ல அவங்களுக்கு ஒரு பல்வேறு ஊழல்ல வந்து பணம் சம்பாதிச்சாங்க. அந்த பணத்தை இந்த ஒரு நிறுவனத்துக்குள்ள போட்டு தானும் அங்க தொழில் செஞ்சேன்னு சொல்லி மாதாந்தம் இந்த சம்பளத்தை பெற்று கருப்பு பணத்தை வெள்ளப்பணமாக மாத்திருக்கணும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். இங்க எவன் கார்டுனா என்ன, நிசங்க சேனாதிபதி யாரு அப்படின்ற விஷயங்களை தொட்டு செல்லாவிட்டால் இந்த ஒரு விஷயம் வந்து பூர்ணமாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நிசங்க சேனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ போன்ற மிக முக்கியமான நாட்டினுடைய இராணுவம் சார்ந்த பிரபலியங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணினாங்கண்டா, எவன் கார்டு நிறுவனம் ஒன்று ஆரம்பிச்சாங்க. எவன் கார்டு நிறுவனம் என்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலை. இவங்க கடல்சார் சம்பந்தமான பாதுகாப்பை வழங்குற தனியார் நிறுவனம். இது ஆரம்பிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு. கோட்டாபய ராஜபக்ஷ அவங்க தான் இதுக்கான எப்ரூவலை கொடுத்ததாக சொல்லப்படுது. பிறகு என்ன, மைத்திரிபால சிறிசேன ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால உடனடியா ஜனாதிபதி ஆணைக்குழு போட்டு இதை விசாரிங்க அப்படின்னு சொல்லி மைத்திரிபால சிறிசேன சொல்லிட்டாரு. விசாரணையில தெரிய வந்த ஒரு விஷயம் தான் வந்து கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் நிசங்க சேனாதிபதி போன்றவங்க தான் இதை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அப்படின்னு சொல்லி, இந்த ஒரு விஷயம் சட்டத்துக்கு முரணானது அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணையை ஆரம்பிச்சது. கண்டுபிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கப்பட்டதனால நாட்டுக்கு ஏற்பட்ட நட்டம் வந்து ஆயிரத்தி நூத்தி நாற்பது கோடி ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சட்டமா அதிபர் திணைக்களம் வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு குற்றச்சாட்டுக்களை முன்னிறுத்தி பதிமூணு பேருக்கு எதிரான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த வழக்கிலிருந்து இவங்க அனைவரும் விடுதலையாகி வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போது இந்த ஒரு விஷயங்களும் எதிர்வரும் தினங்கள்ல நிச்சயமாக விசாரணைக்கு வரும் என்பதுதான் meezantv எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். கேகல ரம்புக்வெல்லவுடைய குடும்பம் வந்து நாட்டுல எந்த ஒரு துறையும் விட்டு வச்சதில்லை அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருது. இப்போது குடும்பத்தோட ஜெயில், குடும்பத்தோட வழக்கு, குடும்பத்தோட குடும்பத்தோட குடும்பத்தோடன்னு அலைகின்ற ஒரு சூழ்நிலையையும் இறைவன் உருவாக்கி வச்சிருக்கிறார். இப்போ உங்களுக்கு இருக்கின்ற ஒரு சலிப்பு என்ன அப்படின்னு கேட்டியா, எப்போதும் கைது, எப்போதும் விசாரணை, எப்போதும் பிழை அப்படின்னு ஒரு விஷயம் தானே. இந்த ஒரு விஷயம் குறித்து சரியான புரிதல் நமக்கு இருக்கணும். ஒருவர் கைது செய்யறதாக இருந்தா அதுக்கான சாட்சியங்கள் ஒன்று திரட்டணும். குற்றம் என்ற ஒரு விஷயம் குற்றத்துறையில வந்து குற்றமாக கருதப்படணும். இதுக்கு பிறகு ஒருவரை கைது செய்யலாம், பின்பு நீதிமன்றத்துக்கு முன்னிலைப்படுத்தலாம், நீதிபதி தீர்மானிப்ப பிணை கொடுப்பதா விளக்கு மறியலா. ஒருவேளை விளக்கு மறியல் அப்படின்னு போயிட்டுட்டா அதுக்கு பிறகு போலீசார் ஒவ்வொரு தவணைக்கும் வந்து அறிக்கைகள் சமர்ப்பிக்கணும். இதுக்கு பிறகு அவருடைய தவணைக்கு முன்னமே மோஷன் போட்டு அந்த வழக்கை முன்னுக்கு எடுக்கின்ற உரிமை சந்தேக நபருக்கு இருக்குது. அதுக்கு பிறகு பிணையில் அவர் வெளியே வந்தா சாட்சியங்களை திரட்டி சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு அனுப்புற பொறுப்பு போலீசாரை சாரும். சட்டமாதிபர் திணைக்களம் எல்லாத்தையும் பரிசீலனை செஞ்சு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வாங்க. இந்த வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது சரியான முறையில சாட்சிகள் திரட்டப்படணும். அதுல பகுப்பாய்வு, விஞ்ஞான பகுப்பாய்வு செய்ய வேண்டிய பொருட்கள் இருந்தால் அதை உள்நாட்டுல உரிய திணைக்களத்துக்கு அனுப்பி அதுல இருந்து ரிப்போர்ட் எடுத்துக்கொள்ளணும். அது முடியாத பட்சத்தை வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதனுடைய ரிசல்ட்டை பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு பிறகு வழக்கோட ஆரம்பிக்கும். ஒவ்வொரு தவணையிலும் ஒவ்வொரு விஷயங்கள் அங்கு விசாரிக்கப்படும். சாட்சிகள் விசாரிக்கப்படுவாங்க, சாட்சிகள் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும், சாட்சிகள் குறுக்கு விசாரணை செய்யப்படும். அதுக்கு பிறகு அந்த தீர்ப்பினூடாக ஜெயிலுக்கு போக வேண்டிய வந்த ஜெயிலுக்கு போவாரு. அதுக்கு பிறகு அவங்களுக்கு குறிப்பிட்ட தினத்துக்குள்ள மேன்முறையீடு செய்ய முடியும். அந்த மேன்முறையீடு அவர் தோத்து போனாங்கன்னா மீண்டும் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மீண்டும் ஒரு முறை மேன்முறையீடு செய்ய முடியும். இதற்கு பிறகு தீர்ப்பு குற்றம் என்று வந்துவிட்டால் அவர் ஜெயில வாழ்க்கையை கழிக்கணும். இதெல்லாம் நடக்கிறது ஒரு மாதத்திலோ ஒரு வருஷத்திலோ கிடையாது. நாட்டினுடைய கட்டமைப்பு இப்படித்தான் இருக்குது. இதுல ஏதாவது ஒன்று நடக்காவிட்டால் அந்த ஒரு வழக்குல இந்த சந்தேக நபர் வெளியே வந்துடுவாரு. காதை பிடிச்சு பொன்சேகா உள்ள தள்ளின மாதிரி தள்ளுவது என்பது நீதித்துறை சுயாதீனம் என்பதுக்கு அடையாளம் கிடையாது. எனவே இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டுதான் ஒரு விஷயத்தை காய் நகர்த்த முடியும். இல்லைன்னா தன்னை கைது செய்தது பிழை என்ற ஒரு எஃப்ஆர் வழக்கு போட்டுருவாரு. எஃப்ஆர் வழக்கு போடுறது மட்டுமில்லை, என்ன கைது செஞ்ச அதிகாரிகள் எனக்கு நட்டஈடு தரணும்னு சொல்லி பல கோடியை கேட்டு நிற்பாங்க. இதெல்லாம் சட்டப்படி நடக்கணுமாக இருந்தா, யாருக்கும் தீங்கில்லாமல் நடக்கணுமாக இருந்தா, குற்றவாளிக்கு மட்டும் தண்டனை கிடைக்கணுமாக இருந்தா, இந்த ஒரு கட்டமைப்பில் தான் நீதித்துறை பயணிக்குது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் இருந்தாலும் ஊழல்வாதிகளை இப்போது விசாரணைக்கு எடுப்பதும் மஹிந்தானந்த அலுத்கமகே போன்றவங்க, அதே போன்ற ரஞ்சித், எஸ் எம் சந்திரசேனா அவங்களுடைய மனைவி, இது போன்றவங்களாம் ஜெயிலுக்கு போனதுன்றது வந்து நீதித்துறை சுயாதீனமாக முறையாக இயங்கியிருக்கிறது என்பதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. என்னதான் இருந்தாலும் இந்த நாடு இந்த இடத்துல காப்பாற்றப்பட்டிருப்பது என்பது இறைவனுடைய அருள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதை கச்சிதமாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவும் நீதித்துறையும் செய்து முடிக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.